அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன். Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். நம்ம இன்றைக்கி உக்ரைன்லேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா சீனாவிலிருந்து ரஷ்யாவுக்காக போரிட சென்ற 2 கைதிகளை வந்து சிறை பிடிச்சிட்டாங்க. யார்? உக்ரைனியர்கள். அதுக்கப்புறம் அவங்கள இன்றைக்கி ஸ்பெஷலாக பேட்டிலாம் கொடுக்க வச்சு பயங்கரமாக ஒரு கலோபரம் செஞ்சுருக்காங்க. என்ன தகவல் சொல்லியிருக்காங்க? இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் வந்து இரண்டாவது முறையாக ஜெலன்ஸ்கிக்கு மறுபடியும் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து அவர்களுக்கு ஜெலன்ஸ்கி கொஞ்சம் நெகட்டிவாகவே அமைஞ்சிட்ருக்கு. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அதாவது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிற அந்த டேரிஃப் வார், வரி யுத்தம் தொடர்ந்து அதிகமாகிட்டே இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம அலசப்படுற வீடியோ பதிவில். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல் செய்தி, நம்ம நேராக ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு உக்ரைனுக்கு கிளம்பிடலாம். ஏன்னா 2 நபர்கள் சீனானுடைய சிட்டிசன் உக்ரைன் தரப்பில் பிடிச்சிட்டாங்க. ரஷ்யாவுக்காக போரிட சென்றவங்க முன்களத்தில் உயிரோடு பிடிச்சிட்டாங்க. ஏற்கனவே பிடிச்ச அந்த வீடியோ பதிவெல்லாம் ஜெலன்ஸ்கி தரப்பில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த யுத்தத்தில் சீனாவும் கலந்துக்கிறாங்கன்றதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க கிடைச்சிட்டாங்க. இது வரைக்கும் வடகொரியா வீரர்கள் கிடைக்கல. கதை மட்டும் தான் கிடைச்சிருக்கு, முழுமையாக கிடைக்கல. அதற்கு இன்னொரு கதையும் சொன்னாங்க. வடகொரியா வீரர்கள் இது மாதிரி உயிரோடு மாட்டிக்காமல் இருக்குன்னா கடைசி நேரத்தில் அவங்க பண்ணிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா அவங்க குடும்பத்தை இங்கே காலி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் அவர்கள் வந்து மிரட்டுறதுனால அப்படி பண்ணிட்டாங்க. அதனால் எங்களுக்கு உயிரோடு கிடைக்கலன்றதை ஒன்று சொன்னாங்க. சரி, சீனா நபர்கள் அப்படி இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஈஸியாக பிடிக்க போகிறதுக்கு முன்னாடி ஐயா நாங்களே உங்ககிட்ட கிடைச்சிட்றோம், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு வந்து ஈஸியாக மாட்டிக்கிட்டாங்க. சரி, அவங்க என்ன செய்தியாளர்கள்கிட்ட முக்கியமாக இன்றைக்கி சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரஷ்யாவுக்காக வந்தோம், முன்களத்தில் போரிடுறோம், ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரஷ்யா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப வீக்கு. அவங்க ஏதோ ஸ்ட்ராங்குன்னு கிளைம் பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சந்தேகமாக இருக்கும் உங்களுக்கு. பேசினது யார்? ஜெலன்ஸ்கி இல்லைங்க. அந்த சீனா சிட்டிசன் 2 பேர் மாட்டினாங்கல்ல ரஷ்யாவுக்காக போரிட்டு முன்களத்தில், அவங்க தான் இந்த பேட்டியை கொடுத்தது. சரி, எனக்கும் ஷாக்காக தான் இருந்தது. இந்த தகவலை நீங்கள் நம்பலாமா நம்பக்கூடாதான்றதுக்கு ஒரு சின்ன ஒரு குழு கொடுக்குறேன். அந்த பேட்டியெல்லாம் முடியும் போது கடைசியில் என்ன சொன்னார்னா, நாங்கள் கைதான உடனே உக்ரைன் தரப்பில் எங்களை ரொம்ப சிறப்பாக கவனிச்சாங்க, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அது எங்களுக்கு சாப்பாடே வந்து மெக்டொனால்டுலேருந்துலாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இது விருந்தினர்களை கவனித்த மாதிரி கவனிச்சாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம், அந்த மேலே இருக்கிற செய்தியும் இந்த செய்தியும் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா, திருப்பதியில் லட்டு கேன்சல் பண்ணி ஜாங்கிரி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதுவும். அதுவும் பாருங்கள், ஒரு சிறை கைதிகளுக்கு மெக்டொனால்டுலேருந்து வர வச்சு தான் சாப்பாடே கொடுக்குறாங்க, பீஸாவும் பர்கருமே கொடுத்து சாப்பிட வைக்கிறாங்க அப்படின்னா இப்போ எந்த அளவுக்கு சிறப்பு கவனிப்பாக இருக்கும். அதை வந்து உலகத்துக்கு சொல்ல வராங்க, அந்த அளவுக்கு ரொம்ப விருந்தினர்கள் போல் ட்ரீட் பண்ணுறாங்கன்னாங்க. ஆனால் நாங்கள் உக்ரைனியர் சோல்ஜர்ஸை ஒருத்தரை கூட ஷூட் பண்ணல, ஷூட் பண்ண விரும்பலை, அவங்கள குட் கைஸ்ன்ற மாதிரி அவர் கிட்டத்தட்ட சொல்ல வராரு. இது அங்கே நடந்த சம்பவம். ஆனால் ஏற்கனவே சீனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த 2 சிட்டிசன் வந்து எங்கள் நாட்டுக்கு தெரியாமையே போரிட போயிருக்காங்க, நான் என்ன நாங்கள் விசாரிக்கிறோம், ஆனால் முழுக்க முழுக்க எங்கள் அரசாங்கத்தோட தொடர்பு படுத்தி அவங்க போரிட போனாங்க அப்படின்றத வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்ன்றாங்க. அதை உக்ரைன் தரப்பில் ஏற்றுக்கல. அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் வந்து ரஷ்யாவோடு சேர்ந்து போரிட போகிறீங்க, போரிடுறீங்க எங்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்ல விரும்புகிறாரு. சரி, அங்கே தகவல் அப்படியே கூட வச்சுக்கலாம். நம்ம இன்னொரு தகவல் உங்ககிட்ட சொல்கிறோம். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னு பார்க்கலாம். ஜெலன்ஸ்கி கிட்ட இருந்து நீங்கள் இப்போ சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, அந்த குருக்ஸ் ரீஜியனில் இறந்த உடல்களை ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் உக்ரைன் கிட்ட ரஷ்யா ஒப்படைச்சிருக்காங்க. அந்த இறந்த உடல்களை ஒப்படைச்சதில் அதிகமாக போலந்தினுடைய மக்களை ஒப்படைச்சிருக்காங்க. 1963 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அடுத்தது ஜார்ஜியாவில் 1230 பேர் இறந்த உடல்களை ஒப்படைச்சிருக்காங்க. கொலம்பியாவிலிருந்து 917, பிரான்ஸ்லேருந்து 208, ஜெர்மனியில் 197, கிரேட் பிரிட்டன்லேருந்து 156, அமெரிக்காவிலேருந்து 89, ஆஸ்திரேலியாவிலேருந்து 17, ஜப்பான்லேருந்து 4. இது ஏப்ரல் 10, 2025 கிடைத்த தகவல். இது ரஷ்யா வந்து ஆதாரப்பூர்வமாகவும் அதிகாரப்பூர்வமாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உக்ரைனும் ஆமானியிருக்காங்க. இந்த சிட்டிசன்லாம் வாங்கி அந்தந்த நாடுகளுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. அதாவது குருக்ஸ் ரீஜியன் நடத்தப்பட்ட தாக்குதலில் வெளிநாட்டு மிஷினரிஸ் வந்து இறந்துருக்காங்க. அப்போ நீங்கள் இத்தனை நாள் உக்ரைன் மட்டுமே போரிடுன்னு சொன்னது இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் நேட்டோனுடைய வீரர்களா? மற்றவர்கள் யார் இவர்கள்? அப்போ இதை நம்ம எந்த அக்கௌண்ட்டில் சேர்த்திப்பாங்க இவங்க? இத்தனை மெஷினரிஸ் இறந்து போனவங்க மட்டும் இவ்வளோ பேர் இருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் கிடைக்காம இருப்பாங்கன்றது இன்னொரு கேள்விக்குறி போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 8லிருந்து 9 நாடுகளுக்கு மேலே அங்குள்ள மக்கள் வந்து இங்கே மக்களோ இல்லை வீரர்களால் நேட்டா வீரர்களோ யாரோ ஒருத்தர் வந்து போரிட்டு இருக்காங்க. அங்கே 2 பேர் கிடைச்சதுக்கே இப்படின்னா இத்தனை பேர் கிடைச்சதுக்கு எத்தனை பேட்டி கொடுத்துருக்கணுன்ற ஒரு கேள்விக்குறியை போட்டு, அடுத்தது ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து உலகத்துக்கு என்ன சொல்ல வராருன்னா, நேற்று சமி ரீஜியன் நடத்தப்பட்ட தாக்குதல்னா இல்லை எல்லா பத்திரிகைகளுமே இன்னைக்கு போட்டிருந்தாங்க. ரஷ்யானுடைய கிளைம் 60 உக்ரைனுடைய சோல்ஜர்ஸ் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணும்போது தாக்கல் நடத்தியதாக கிளைம் பண்ணியிருக்காங்க. நிறைய பத்திரிகை, எல்லா பத்திரிகைகளும் பார்த்தா, இன்க்ளூடிங் தினமணி பத்திரிகைகள் கூட நான் பார்த்துருந்தேன் நான். சரி, ஓகே, அப்போ நியூஸ் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்கன்ட்டு. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன அந்த உலகத்துக்கு சொல்ல வரார் அப்படின்னா, ரஸ்கா குஸ்கா வீடியோவில் நாங்கள் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு இன்னையோட 34 நாள் ஆச்சு. அமெரிக்கானுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக அன்கண்டிஷனல் சீஸ்பயர், நிபந்தனையற்ற சீஸ்பயருக்கு நாங்கள் ஒத்துக்கிட்டோம். 34வது நாளில் ரஷ்யா வந்து ரெஃப்யூஸ் பண்ணி தொடர்ந்து இந்த 34 நாளும் எங்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்போ ரஷ்யாவுடைய ஸ்டேட் ப்ரொபகண்டா என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இந்த அமைதி ஒப்பந்தம் அவங்களுக்கு பிடிக்கல, தொடர்ந்து இந்த தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. மாஸ்கோ வந்து அமெரிக்காவுக்கு பயப்படல. மாஸ்கோ அதாவது ரஷ்யான்னு வருது பாருங்க, அமெரிக்காவுடைய ப்ரெஷர் வந்து ரஷ்யாவுக்கு வந்து பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லை, அவங்க வந்து வார விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகமாக நம்ம பார்ட்னர்ஸ்லாம் ஒன்றாக இணையணும், அமைதி விரும்பாத நாடுகிட்ட இதுக்கப்புறம் நம்ம பேசி என்ன பிரயோஜனம் அப்படி இப்படின்ட்டு இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோ நிஜமாவே அந்த 34 நாளில் அமெரிக்கா கிட்ட ஒப்பந்தம் ஏற்படுத்தி இந்த குட் பாய்ஸ் யார், ஜெலன்ஸ்கி என்கிற குட் பாய்ஸ், இந்த குட் பாய்ஸ் டீம் வந்து அந்த பேட் பாய்ஸ் மீது தாக்கல் நடத்தலைன்னு சொல்கிறது எந்த அதாவது ட்ரம்ப் அவர்கள் எந்த செய்தியும் பார்க்காத இருக்கிற ஆள் கிட்ட போய் சொல்கிற மாதிரி சொன்னால் அவர் நம்பிடுவார்னு நினைக்கிறாரு. அவர் அடுத்தடுத்த செய்தி அப்டேட்டடாக இருக்கிறாரு. முதல்ல இங்கே அதாவது பேச்சுவார்த்தை பாசிட்டிவாக வருதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே ரஷ்யானுடைய முக்கியமான எண்ணெய் கிணறுகள் மீது தாக்குதலை தொடங்கியது உக்ரைன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கிரிமியா பகுதிக்கு இந்த பக்கம் கருங்கடல் பகுதி பக்கத்தில் அமெரிக்கா நிறுவனம் ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்காங்க எண்ணெய் கிடங்கு. அந்த எண்ணெய் கிடங்கு மீதும் அந்த பைப்லைன் மீதும் தாக்கல் நடத்தியது உக்ரைன். அப்பயும் அமெரிக்கா செம கானில் இருந்தாங்க. ஸோ அவங்களோட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தொடர்ந்து தாக்கல் நடத்தினதுக்கு அப்புறம் தான் ரஷ்யா பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அமைதி பேச்சுவார்த்தை நின்று அதாவது வந்துவிடக்கூடாது, அமைதி ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து வெஸ்டர்ன் நாடுகள் ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மாஸ்கோ வரைக்கும் போயிட்டு தாக்கல் நடத்துறீங்க. கிட்டத்தட்ட ஏற்கனவே ரஷ்யா சொல்லியிருந்தாங்க, வேறு எங்கே கை வச்சாலும் நாங்கள் விட்டுருவோம், மாஸ்கோவில் கை வச்சா நாங்கள் விடவே மாட்டோம்னாங்க. அதையும் மீறி நீங்கள் தாக்கல் நடத்துனீங்க. இது எல்லாம் பண்ணிட்டு இந்த 35 நாளில் நாங்கள் நல்ல பிள்ளையாக இருந்தோம், எந்த ஒரு தாக்குதலும் நடத்தாமல் இருந்தோம் அப்படின்னா உலக செய்திகளே தெரியாத ஆள் கூட நம்ப மாட்டாங்க. இந்த ரஸ்கா கோஸ்கா வீடியோவை யாரும், நான் ஜெலன்ஸ்கியை சொல்கிறேன், உலக செய்திகளை நான் நில் சார், இது வரைக்கும் உலகத்தில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட கூட ஜெலன்ஸ்கி வீடியோ போய் போட்டோம் அப்படின்னா நிஜமாவா இவங்க எதுவும் நடத்தியிருக்க மாட்டாங்களா, அப்போ ஏதோ டிவியில் பேசிக்கிறாங்களே அப்படின்னு கேட்குவாங்க. அந்த அளவுக்கு இவர் நெல்ல ஒரு மாதிரி சொல்கிறாரு. சரி, இன்னொரு விஷயத்தை அப்படின்னா இன்னொரு விஷயத்தையும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். நீ இன்னைக்கு நேற்று இரவு நினைக்கிறேன், நேற்று இரவு இந்த குருக்ஸ் ரீஜியனில், ரஷ்யா கைவசம் இருக்கக்கூடிய குருக்ஸ் ரீஜியனில் ஒரு 150 ட்ரோனுக்கு மேலே இன்னைக்கு உக்ரைன்லேருந்து பெரிய தாக்குதல். ஒரு 100 பக்கம் சுட்டு வீழ்த்தி தான் சொல்கிறாங்க. மீதி 50 வந்து பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஒரு 84 வயசு பாட்டிமா அதிர்ச்சியில் இறந்து போயிட்டாங்க இந்த தாக்குதலில். இன்னும் ஒரு 4-5 பேர் வந்து படுகாயம் அடைந்ததாக சொல்கிறாங்க. ஒரு 6-7 பேர் வந்து கொஞ்சம் காயம் அடைந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இது நீங்கள் பதில் தாக்குதலை நிகழ்த்திட்டீங்க இப்போ. அதாவது நீங்கள் நல்ல தாக்குதல் அங்கே ரஷ்யா மீன் அவங்க தீவிரவாத தாக்கல் நடத்தியிருக்காங்க, நீங்கள் பதிலுக்கு நல்ல தாக்கல் நடத்திட்டீங்க. சரி, அவங்க வந்து உங்களுடைய ரெசிடென்ஸ், அதாவது அந்த ரெசிடென்ஸ் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னா நீங்கள் என்ன தாக்கல் நடத்தினா நீங்களும் அதே அடுக்குமாடி குடியிருப்பில் தான் நீங்கள் தாக்கல் நடத்தியிருக்கீங்க அப்படின்ற இன்னொரு கேள்வி வச்சுக்கலாம். ஏன்னா குட் பாய்ஸ்ன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதோ மற்ற மீதோ தாக்கல் நடத்தியிருக்கலாமே அப்படின்றது ஒன்று. இரண்டாவது என்ன, போலந்து வந்து ட்ரம்ப் பேச்சை கொஞ்சம் கூட கண்டுக்கல, மாஸ்கோ எந்த ப்ரெஷரும் கண்டுக்கல, அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அமெரிக்கா சேர்த்து ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு நேற்று தான் சொல்லிட்டாரு ட்ரம்ப் அவர்கள். இந்த போரை ஆரம்பித்ததில் லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்ததில் 3 கைஸ் தான் முக்கிய காரணம். ஒன்று ஜெலன்ஸ்கி, இன்னொன்று புட்டின், இன்னொன்று ஜோ பைடன். இவங்க 3 பேர் தான் காரணம். இந்த வார நிறுத்த வந்த எண்ணெயை காரணம் காட்டினீங்க அப்படின்னா நான் காண்டாயிடுவேன், கொலை காண்டாயிடுவேன்ட்டார் நேற்று. நிறுத்த வந்த நான் குற்றவாளி, போர் ஆரம்பித்தவங்கெல்லாம் நல்லவங்களான்ற மாதிரி அவர் நேற்றே டென்ஷன் ஆகிட்டார். அந்த டென்ஷனையும் தாண்டி ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. ஐயா ஜெலன்ஸ்கி வந்து பயங்கரமான ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு உங்களுக்கு, 50 பில்லியன் 20 பில்லியன் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ்லாம் வேணும்னு சொல்லியிருக்கிறாரே, நீங்கள் கொடுக்க தயாராக இருக்கீங்களா அப்படின்னா, you guys, Zelensky வந்து போரை ஆரம்பித்தது எதற்காக? அவங்க நாட்டை மீட்கிறதுக்காகவோ மற்றதுக்காக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னும் போது சும்மா ஆயுதங்கள் கொடு, ஆயுதங்களை கொடு, ஆயுதங்களை கொடுங்க அப்படின்னா முடியலன்னா போரை நிறுத்திட்டு போயிடு அப்படின்ற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை எதுக்காக சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு நாடாக இருந்தாலும் தன்னை விட 20 மடங்கு பெரிதாக இருக்கக்கூடிய நாடுகளில் பேசி அமைதியாக போகிறது சால சிறந்தது. மோத போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கான பேக்ட்ராப் இருந்ததுன்னா மோத போங்க, இல்லைன்னா போகாதீங்க. உங்களை யார் போக சொன்னது? இது ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு. இன்னைக்கு வந்து ஆயுதங்களை கொடு, ஆயுதங்களை கொடு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆல்வேஸ் பெக்கிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டாரு. சரி, அந்த பெக்கிங் வார்த்தையை கூட ஒரு வாரமாக வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஜெலன்ஸ்கி மனசுக்குள்ளே தோணுதா இல்லை என்ன தோணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கிறது. இந்த போர் யார் நம்பிக்கையின் அடிப்படையில் ஆரம்பித்தார் ஜெலன்ஸ்கி? அன்னைக்கு யார் பெரிய அளவுக்கு நம்பிக்கை கொடுத்தாங்க? இவங்களை விட 20 நாடாக இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு பின்புலமாக இருந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஜோ பைடனும் நேட்டோ நாடுகளும் பின்னாடி இருந்து ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் நீங்கள் போய் போரிட்டார். இன்றைக்கி அதே கேள்வி திருப்பி கேட்டார். இப்போ தைவான் வந்து முழிச்சிக்கிறது சால சிறந்தது. அப்போ தைவானை விட சீனா 20% பிக்கரா பிக்கர் இல்லையா? பிக்கர் தானே. அப்போ தைவானை போயிட்டு நீங்கள் எதன் அடிப்படையில் நீங்கள் உசுப்பேத்திட்டு இருக்கீங்க? தைவானும் பாவம் அவங்கவுங்க வாரத்துக்கு ஒரு நாள் வெறி ஏறி அவங்க டைலாக்காக சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சீனா வந்து நெருங்குச்சுன்னா முடிச்சுடுவோம், கதையை அழிச்சிடுவோன்ற மாதிரிலாம் பெருசாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இதே டைலாக்கு 4 வருஷம் கழித்து தைவானுக்கு பொருந்துமா அப்படின்றது இன்னொரு கேள்வியை நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நாளைக்கு அதிபர்கள் மாறுவாங்க, யாருனாலும் மாறுவாங்க. இது உலக நாடுகளுக்கு யாரெல்லாம் அமெரிக்காவை நம்பி, நேட்டோ நாடுகளை நம்பி, வெஸ்டர்ன் நாடுகளை நம்பி நாங்கள் போரிட போகிறோம்னு சொல்லப்படுகிற நாடுகளுக்கு ஒரு சப்புன்னு ஒரு அரைஞ்ச மாதிரி ஒரு தகவல். உங்களை விட 20% பெருசாக இருந்தால் நீங்கள் போரிட போங்க, இல்லை பேச்சுவார்த்தைக்கு அமைதியாக போயிடுங்கன்றது தைவான் உணர்ந்து கொள்வார்களா? தென்கொரியா உணருமா? தென்கொரியா வடகொரியா பிரச்சனை ஈக்குவல்னாலும் வடகொரியா கொஞ்சம் அணு ஆயுதம்லாம் வச்சுருக்கிறாங்க, அவங்க பேச்சுவார்த்தைக்கு போவாங்களா? இல்லை ஜப்பான் வந்து ரஷ்யாவும் சீனாவும் எதுக்கு தயாராக இருக்கிறாங்களே அவங்க வந்து அமைதி போவாங்களான்றது இன்னொரு கேள்வியோட கடந்து போகலாம். இது வந்து நான் எதுக்காக இவ்வளோ டெப்த்தாக சொல்கிறேன் அப்படின்னா, ஏதோ இப்போ ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாருன்ற சொல்கிறத விட அது உலக நாடுகளுக்கு, சின்ன சின்ன நாடுகளுக்கு சொல்லப்படுகிற ஒரு செய்தியாக கூட எடுத்துக்கலாம். ஒன்று. இரண்டாவது டீல் என்ன அப்படின்னா, அமெரிக்கானுடைய விக்ஸாப் அவர்கள் வந்து இங்கே ரஷ்யா அதிபர் புட்டின் அவர்கள்கிட்டையும் பேசியிருக்காரு, ஈரான்கிட்டையும் போய் பேசியிருக்காரு ஓமனில். இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி உணர்றீங்க, இரண்டுமே பாசிட்டிவாக தெரியுதான்னும் போது நிச்சயம் ரஷ்யா வந்து பேச்சுவார்த்தையில் வந்து உட்காருவாங்க, நெகோசியேஷனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய பாசிட்டிவான செய்திகள் வந்திருக்கிறது, அது ஓகே ஆகிற மாதிரி தான் தெரியுது, நாங்கள் வந்து அமைதி கொண்டு வந்துடும்ன்றதுல எங்களுக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கை இருக்கிறதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்கலாம், ஈரானும் அதே அடிப்படையில் தான் சொல்லியிருக்காரு, பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காரு. இவர் பாசிட்டிவாக சொன்னால் கூட பக்லி வந்து எல்சல்வடார்னுடைய பிரசிடென்ட் இருக்கிறார்ல, இன்னைக்கு ஓவல் ஆஃபீஸில் போயிட்டு சந்திக்கிறாரு. பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை அது நடந்தது. அந்த டிஸ்கஷன் பெரிய அளவுக்கு எதுக்குன்னா, அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுகிற நபர்கள் பக்லி எத்தனை பேர்னாலும் வாங்கிக்கிறேன்ட்டார். ஒரு 10,000 பேர் கூட அனுப்புங்க, எங்ககிட்ட பெரிய அளவுக்கு சிறைச்சாலை இருக்குன்னு நம்ம நிறைய வீடியோ பதிவு ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தோம். அதுக்காகவும் மற்ற விஷயங்களும் ஏற்றுமதி இறக்குமதிக்காகவும் போய் பேசியிருக்காங்க. ஸோ அங்கே பேச்சுவார்த்தை முடியும் போது நான் ஏன் அதை பற்றி பெருசாக சொல்லணும்னா, பெருசாக சம்பவம் இல்லை அதில். அங்கே பேச்சுவார்த்தையில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்மூத்தான பேச்சுவார்த்தைனா இதாக தான் இருக்கும். பக்லி அவர்களுடையும் ட்ரம்ப் அவர்களோட பேச்சுவார்த்தை தான் ரொம்ப ஸ்மூத்தாக, எந்த ஒரு இதுவுமே கடகலன்னு சிரிச்ச முகமாக முடிந்த பேச்சுவார்த்தை இதை தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நேராக குத்தி காட்டாமல் மற்றது எதுவுமே பண்ணாமல். ஏன்னா மீதி எல்லா நம்ம பேட்டியும் நம்ம பார்த்துருக்கோம். பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்களும் ஒரு போடு போட்டார், இவங்க யூகேவும் ஒரு போடு போட்டார், இந்தியாவையும் எங்கள் பொருளுக்கு அதிகமாக உலகத்திலே வரி விதிக்கிறது நீங்கள் தான் அப்படின்னு வெளிப்படையாக மூஞ்சிக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. ஆனால் பக்லி மட்டும்தான் எதுவுமே சொல்ல, ரொம்ப பாசிட்டிவான அப்ரோச்சஸ். அது இல்லாமல் இன்னும் நான் நிறைய மக்கள் இங்கேருந்து அங்கே அமெரிக்கர்களை எங்கள் நாடு கடத்தலான் இருக்கிறோம், அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. இன்னும் ஒரு சில மக்கள் வந்து அவரோட சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே நாடு கடத்தணும்னு விரும்புகிறேன், எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணுறாங்க, எங்களை எதிர்த்து பேசுகிற நபரில் கூட நாடு கடத்தலான் இருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அங்கே வந்து நீங்கள் ஈரானை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஈரான்கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கான்னா ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இல்லை. ஆனால் அணு ஆயுதங்கள் ஒன்று இருந்தது அப்படின்னா, நியூக்ளியர் வெப்பன் வச்சாங்க அப்படின்னாங்கன்னா we will அராஷ், கண்டிப்பாக we will do it, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஈரானை வந்து முடிச்சே முடிச்சிடுவோன்றது மறுபடியும் எச்சரிக்கை கொடுத்துருக்கிறார். இப்போதைக்கு இல்லைன்றாங்க, வெரிஃபை பண்ணுறோம், நாங்களும் இல்லைன்னு நம்புகிறோம். அப்படி ஏதாவது ஒன்று இருந்தது அப்படின்னா கஷ்டம் தான் இருக்காங்க. இன்னொரு ஆப்ஷன் பி வந்து 2 நாளாக உலாவிட்டு இருக்கு, ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பின்ட்டு. ஆப்ஷன் பி என்னன்றது நம்ம இரவு பதிவில் பார்த்துக்கலாம். ஃபைனலாக உக்ரைனுக்கு 2 செய்திகள் சொல்லியிருக்காங்க அந்த உலகத்தில். முதல் செய்தி என்ன அப்படின்னா, பெரும்பாலும் சாகித் 238 ட்ரோனை விட நாங்கள் பவர்ஃபுல்லான ஒரு ட்ரோனை உருவாக்கியிருக்கோம். 300+ கிலோமீட்டர் கடந்து செல்லக்கூடியது. ஜனவரி 2025 குருக் ஒப்லாஸ்டை தாண்டி ரஷ்யாவுக்குள்ள பெரிய இழப்புகளை சந்திச்சதுன்னா அது நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண ட்ரோன் தான். தொடர்ந்து வருஷத்துக்கு இப்போ 10,000த்துலேருந்து 20,000 30,000 ட்ரோனு ப்ரொடக்ஷன் பண்ணுற அளவுக்கு நாங்கள் வளர்ந்துட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ இனிமேட்டு இவங்களுக்கு ஆயுதங்கள் தேவையில்லை. ஒன்று, ஜெர்மனி ரொம்ப பிடிவாதமாக்குறாங்க, லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸ் நான் கொடுத்தே ஆகணுன்ட்டு வருங்கால சான்சலர் ஃப்ரைட்ரிஷ்மேன் அவர்கள் வந்து தொடர்ந்து ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, கொடுங்க, சீக்கிரம் தாக்கல் நடத்துங்க, அமைதிக்கெல்லாம் ஏற்படுத்தி விட்டுறக்கூடாது, அமைதி வந்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடக்கிற அந்த வார்த்தை மோதல்கள், அடுத்தடுத்த அந்த தாக்குதல்கள்லாம், வார்த்தை தாக்குதல்லாம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி சீனா என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவுடைய 3 சிட்டிசன் 2025 ஏசியன் வார் கேம்ஸை வந்து உள்ள ஹேக் பண்ணி சைபர் அட்டாக் நடத்திட்டாங்க. அந்த சைபர் அட்டாக் நிகழ்த்தினது 3 அமெரிக்கானுடைய பிரஜைகள், வில்சன், ராபர்ட் சினீலிங், ஸ்டீபன் ஜான்சன். இவங்க 3 பேர்த்தோட தலைக்கு நாங்கள் விலை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். நாளை வந்து ஃபோட்டோவையும் எவ்வளோ அவங்க தலைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், பிடிச்சி கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அமெரிக்காவுடைய பிரஜைகளை தீவிரவாதிகளாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற நாடு இவங்க தான். யார்? சீனா தான். வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. அது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி ஆளுகளை ஊக்குவித்து ஒரு நாட்டோட இறையாண்மையை பாதிக்கிற அளவுக்கு இங்கே வந்து சைபர் அட்டாக் நடத்தியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க இந்த தீவிரவாத செயலுக்கு பின்புலமாக இருக்கிறது அமெரிக்கா தான். அமெரிக்காவோட சிட்டிசனுக்கு நாங்கள் தடை விதிக்கிறோன்றாங்க. இது வந்து ஒரு தீவிரவாத நாடுகளுக்கு எதிராக விடுக்கப்படுற மாதிரி தான் இல்லையா? இதனால அமெரிக்கா கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க. இந்த டென்ஷன்லாம் தாண்டி எங்கே போய் இதை காட்டியிருக்காங்கன்னா ஐரோப்பா கிட்ட காட்டியிருக்காங்க. சீனா இந்த அளவுக்கு நம்மளை எதிர்த்து பயங்கரமாக பேசுவதற்கான காரணம் என்னன்னா, நேற்று ஐரோப்பா எடுத்த மிக முக்கியமான முடிவு. என்ன முடிவு அப்படின்னா, ஸ்டார்லிங்க் நெட்வொர்க்கை டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டு சீனா ஆரிஜினான நெட்வொர்க்கை வாங்கலான்ற முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவை வந்து அதாவது கேன்சல் பண்ணுவதற்காக அமெரிக்காவுடைய பார்டர் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் பண்ணி நீங்கள் உடனடியாக போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொல்லிட்டு ஐரோப்பாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. You guys என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, அமெரிக்கானுடைய நெட்வொர்க்கு வேணான்னு சொல்லிட்டு சீனா சார்ந்த நெட்வொர்க்கை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கீங்க ஐரோப்பா, it's not good அப்படின்னு ரொம்ப சவுண்டாக பேச, it's not good அப்படின்ற மாதிரி ரொம்ப பயங்கரமாக வந்து மிரட்டல் விட்டுட்டாங்க அமெரிக்கா தரப்புலேருந்து ஐரோப்பாவுக்கு. சரி, இந்த மிரட்டலுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு பிரச்சனைலாம் ஏற்பட்டு இரண்டு நாடுகள்கிட்ட கேஸ் அண்ட் ஆயில் வாங்கிட்டு இருக்காங்க. ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று நார்வே கிட்ட. அப்புறம் மீதி மற்ற நாடு அல்ஜீரியா அவங்க கிட்டலாம் வாங்குறாங்க. அல்ஜீரியா தான் கொஞ்சம் திடீர்னு பிரச்சனை வந்துடுச்சு. என்னென்னா, அல்ஜீரியாவிலிருந்து பிரான்ஸ்னுடைய அம்பாசிடர், அதாவது அல்ஜீரியா நபர் வந்து பிரான்ஸில் போயிட்டு அம்பாசிடராக வேலை செய்வார்ல, அவர் வந்து அதாவது ஹியூமன் டிராஃபிக்கிங்கில் அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, அவருக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அவர் சிறை தண்டனை. அப்போ எங்கள் அம்பாசிடரை நீங்கள் இந்த அளவுக்கு குற்றம் சாட்டி நீங்கள் கோர்ட்லேயே தீர்ப்பு கொடுத்து கைது பண்ணுறீங்க அப்படின்னா, ஏற்கனவே இதுக்கு முன்னே 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ஒரு அம்பாசிடர் வந்து தவறான வேலை ஈடுபடுறான்னு சொல்லிட்டு நாடு கடத்திட்டாங்க. நாடு கடத்திட்டு அவர் வந்து இன்னும் அல்ஜீரியாவுக்கு என்ன திரும்பல, எங்கே இருக்கிறாருன்னு சிறை கூட தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இன்றைக்கி அதனால தான் அல்ஜீரியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிரான்ஸுக்கிட்ட 48 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் உங்கள் வெளியுறவு தூதரகம் 12 பேர் இருக்கிறாங்க, நீங்கள் ரிட்டர்ன் வாங்குங்கன்னு சொல்லிட்டாங்க. அல்ஜீரியா பிரான்ஸுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. பிரான்ஸுக்கான குரூட் ஆயிலோட தேவையை அல்ஜீரியா வந்து 23% ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. ஐரோப்பாவுக்கு வந்து 30%க்கு மேலே ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. அல்ஜீரியா கிட்ட அந்த அளவுக்கான எண்ணெய் வளம் இருக்கிறது. சமீபத்தில் கூட பிரான்ஸ் போயிட்டு அல்ஜீரியா கிட்டலாம் ஒப்பந்தம் போட்டாங்க. திடீர்னு இங்கே வந்து கொஞ்சம் கசப்பு மனநிலை வந்தது அப்படின்னா இவங்களுக்கு 3 ஆப்ஷனில் ஒன்று நார்வே, இன்னொன்று அல்ஜீரியா, இன்னொன்று அமெரிக்கா. அமெரிக்கா இந்த ரெண்டு நாடு ஏதாவது ஒன்று எடா குடமாக பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நெக் கண்டிஷனில் இருக்குது ஐரோப்பா. இப்போ விலை குறைந்தது ஒரு ஆறுதல் தான் இல்லையா? நம்மளுக்கு அந்த கொடுப்பனை இல்லை, பட் ஐரோப்பாவுக்கு அந்த கொடுப்பனை இருக்குது. விலை குறையிறதுனால ஆயில் மார்க்கெட்டோட ஒத்து இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனால் இதை வைத்து அமெரிக்கா இப்போ பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இங்கே பார், எங்கே கை வைக்க முடியுமோ அங்கே எங்களால் கை வைக்க முடியுன்ற மாதிரி மிரட்டுறாங்க. சரி, சீனா மற்றொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஆஸ்திரேலியாவை நீங்கள் எப்படி மிரட்டுவீங்கன்ற மாதிரி பெரிய அளவுக்கு சீனா வந்து பீஃப் மாட்டுக்கறியை அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணது அமெரிக்கா கட்டுறது தான். சீனாவுடைய மொத்த இறக்குமதியில் 60%க்கு மேலே பண்ணாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, அதை ஃபுல்லாக திடீர்னு இந்த ரெண்டே நாளில் கேன்சல் பண்ணிட்டு அடுத்தடுத்து ஒப்பந்தம் ஆஸ்திரேலியா கிட்ட போட்டுக்கலாம்னு இன்றைக்கி ஆஸ்திரேலியா கிட்ட கிளம்பி போயிட்டாங்க. இது என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். இரண்டாவது என்னென்னா, நேற்று வியட்நாம் கிட்ட போயிட்டு 42 அக்ரிமெண்ட்டுக்கு மேலே போட்டு இனி ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே டாலர் இல்லாமல் பண்ணுறது, மீதி எல்லாமே பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. அதற்கு அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே வியட்நாம் கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தைலாம் நடத்தப்பட்டு வியட்நாமுக்கு ஒரு சில ஆயுதங்கள்லாம் கொடுக்குறன்ற மாதிரிலாம் ரொம்ப பாசிட்டிவ் மோடாக போனாங்க. இப்போ திடீர்னு இந்த ஒரு நடவடிக்கையினால அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, வியட்நாமை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வியட்நாம் ஏற்கனவே you communist கைஸ்ன்ற மாதிரி வந்து கம்யூனிஸ்ட் பரவிட்டு அதாவது கம்யூனிசத்தை பெரிய அளவுக்கு பரவி மக்களாட்சி இல்லாமல் இருக்கிற நீங்கள் பெரிய அளவுக்கு சொல்லாமல் அதெல்லாம் நாங்கள் கையில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படி இப்படின்னு பயங்கரமாக மிரட்டி இருக்காங்க. சீனாவோட மேட் பேசக்கூடாது அப்படின்றாங்க. இந்த கம்யூனிசம் மக்களாட்சி இல்லாமல் இருக்கிறது இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தாங்க, ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே இருக்குது. அப்போ சவுதி அரேபியாவில் என்ன மக்களாட்சியா, என்ன விதமான ஆட்சி, அங்கே ஏன் இது வரைக்கும் இவங்க எந்தவித எதிர்ப்புமே தெரிவிக்காமல் இருக்கிறாங்க? அமெரிக்காவுடைய நோக்கமே உலகம் முழுவதும் ஜனநாயகத்தையும் மக்களாட்சியும் நிறுவுவது தான் உங்களுடைய தார்மீக நோக்கம்னு சொல்கிறீங்க. ஆனால் சவுதி அரேபியாவில் இது வரைக்கும் எந்த மக்களாட்சி இல்லாத மாதிரி தெரியுது. ஆனால் இதுவரை எந்த நாடுகளுமே ஆதரவு கொடுக்காத அளவுக்கு சவுதி அரேபியா தொடர்ந்து தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கீங்களே, அது ஏன்? உங்கள் ஜனநாயகத்துக்கு வந்த சோதனையாக என்ன காரணமாக இருக்கும்? சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், இல்லை கத்தாராக இருக்கட்டும், யூஏஆ இருக்கட்டும், இங்கெல்லாம் என்ன விதமான மன்னராட்சி வருது பாருங்க, என்ன விதமான மக்களாட்சி ஜனநாயகம் இருக்கிறது, ஏன் இது வரைக்கும் அமெரிக்கா ஒரு சின்ன எதிர்ப்பு கூட அங்கே தெரிவிக்காமல் இருக்காங்கன்றது. ஏதோ ஒரு வார்த்தைன்னா நடுநிலையாக எல்லாத்துக்கும் ஒன்றா இருக்கணுங்க, ஒரு எதிர்ப்புனா எல்லாத்துக்கும் சமமாக இருக்கணும். இந்த கேள்வி நாளைக்கு ஏதாவது திடீர்னு கேட்டாங்கன்னா அப்போ பதில் சொல்ல முடியாது, நீங்கள் திணறிடக்கூடாது இல்லை. இப்போ நீங்கள் ஜென்ரலாகவே நீங்கள் உங்கள் நோக்கம் என்ன, ஜனநாயகம் மலர வைக்கிறதுல ஏன் அங்கே மலர வைக்க முடியலன்ற ஒரு கேள்வி. சரி, விஷயத்துக்கு வரலாம் நம்ம. இப்போ மெக்சிகோ என்ன அப்படின்னா, மெக்சிகோவுக்கும் அந்த வாட்டர் ட்ரீட்டி 1944 எல்லை பகுதியில் எங்ககிட்ட நீங்கள் வாட்டர் ஷேர் பண்ணி எங்கள் விவசாயிகளுக்கே நீங்கள் சரியாக தரலன்ற அடிப்படையில், அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு எதிராக பண்ணுறதுனால இதுக்கப்புறம் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள்ளே வரக்கூடிய இந்த தக்காளியெல்லாம் மறுபடியும் ஒரு 21% டேரிஃப் விதிக்கிறேன்னு மறுபடியும் மனுஷன் பழையபடி கிளம்பிட்டார். அப்போ அங்கே சீனாவுடைய யுத்தத்தில் ஒரு சில பொருட்களுக்கு வரி விதித்தாலும் அந்த வார்த்தை மோதல்களும் வரி மோதல்களும் அங்கேயும் இருக்குது, இப்போ மெக்சிகோவிலும் இருக்குது. ஆனால் இன்னொரு செய்தியும் சொல்லியிருக்காங்க, இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கார் மேக்கர்ஸ், இந்த ஆட்டோமொபைல் நிறுவனங்கள்லாம் சேர்ந்து பெரிய அளவுக்கு ட்ரம்ப்பு கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணதுனால இந்த இமீடியட் டேரிஃப் சொல்லிட்டு இரண்டு நாடுகளுக்கு விதிச்சாங்கல்ல, மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும், அதை மட்டும் நான் இமீடியட்டாக நிறுத்துறேன், ஆனால் தக்காளியோட வரி மட்டும் போடுறேன்னு இருக்கிறாரு. ஐயா, நீ எந்த வரியை போடு, ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் இங்கே திடீர்னு ஒரு வரியை விதிக்கிறது, இப்போ ஆட்டோமொபைல் மற்ற வரி வந்து இதுக்கப்புறம் கனடா கிட்ட இருந்து நீக்கிறன்றதெல்லாம் இதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் வரி விதிக்கிறதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டு செய்திகளாக கடந்து விடுமோன்னு நினைக்கிறேன் நான். இன்னும் ஒரு மாதம் இதே மாதிரி போச்சு அப்படின்னா ரைட்டு, இன்றைய விளையாட்டு செய்திகளில் எந்தெந்த நாட்டுக்கு எவ்வளோ வரி ஏறி இருக்குன்ற மாதிரி தான் வரப்போகுது இல்லையா? சரி, அதை விட அமெரிக்காவுக்கு இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஒரு சார்ட்டை பார்க்குறீங்க இல்லையா, இந்த சார்ட்டு தான் ஒட்டுமொத்தமாக ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து இருக்கக்கூடிய நாடுகள். இது எல்லாமே மில்லியன் மெட்ரிக் டன்னு. சீனா வந்து 44 மில்லியன் மெட்ரிக் டன்னு, அடுத்து வியட்நாம் வச்சுருக்காங்க, அடுத்து பிரேசில், அடுத்து ரஷ்யா, அடுத்து இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கிரீன்லாந்து. யாருக்கிட்டங்க அதிகமாக இருக்குது? சீனா கிட்ட. அடுத்தது யார்? மிரட்டல் விட்டாங்களா நாடு வியட்நாம். சீனா வந்து சும்மா சாதாரணமாக வியட்நாம் கிட்ட போய் பேசலை, ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இருக்கா. வியட்நாம் தனது வலைக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா மொத்தமாக முடிச்சிட்டாங்களா அவங்க? கிட்டத்தட்ட 66 பங்கு கொண்டு வந்துடுவாங்களா? பிரேசில், ரஷ்யா இவங்க எல்லாமே இந்தியா நடுநிலை வகிக்கிறாங்க. ரஷ்யா வரைக்குமே அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு நிலைப்பாடு. அப்போ இவங்க யாருக்கிட்ட பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பாங்க? அடுத்து ஆஸ்திரேலியா கிட்ட. அதுக்கு தான் இன்றைக்கி சீனா என்ன பண்ணாங்க, அந்த பீஃபை வந்து கேன்சல் பண்ணிட்டு ஆஸ்திரேலியா கிட்ட போய் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. இது எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இனி அவங்க ஆஸ்திரேலியாவை எதிர்த்தாலும் ஆஸ்திரேலியா ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து எங்க கிட்டத்தட்ட அடுத்த கண்டிஷனில் இருக்காங்க. இது எல்லாத்தையும் எதிர்த்து ஒரு நாடோடு இருந்தது அப்படின்னா அவங்க ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ண போகிறாங்க அமெரிக்கான்ற செக் வைத்ததுனால தான் நேற்று இருந்து ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து சீனா முழுமையாக தடை வச்சிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கான அடுத்த செக்கு, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. பல இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம 4 விஷயத்தை வந்து பேசிட்டு போயிடலாம். சூடான் போர் ஆரம்பிச்சு, உள்நாட்டு கலவரம் போர் ஆரம்பிச்சு, அதாவது ரேபிட் சப்போஸ் RSFக்கும் சூடான் அரசாங்கத்துக்கும் நடந்த யுத்தம் வந்து இரண்டாவது வருட நினைவு இருக்கு. இரண்டாவது வருட நினைவு அதுவுமா RSF forces வந்து என்ன பண்ணிட்டாங்க, சூடானுடைய முக்கிய நிலைகள் மீது பெரிய ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்திட்டாங்க. அதிகமான அளவுக்கு நிகழ்த்தியிருக்காங்க. எத்தனை இறப்புகள்னு தெரியல. சமீப காலமாக சூடானுடைய இராணுவம் வந்து பெரிய அளவுக்கு RSF வீழ்த்தி பெரிய முன்னேற்றம் அடைந்திருந்தது. பட் இன்று பதில் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. நிறைய லாசஸ். இது வரைக்கும் சுமார் 1 லட்சம் பேர் மேலே நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 10லேருந்து 20-30 லட்சத்துக்கு மேல் உள்ள மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியும் சூடானில். முதல் தகவல். இரண்டாவது தகவல் இந்தியாவுடைய தகவல். இந்தியாவுடைய டிஃபென்ஸ் ரிசர்ச் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு VSHORADன்னு சொல்லுவாங்க, மேன் போர்ட்டபிள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செக் பண்ணியிருக்காங்க, சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. 6லேருந்து 12 மாதத்துக்கு இராணுவத்துக்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க இந்தியாவுடைய டிஃபென்ஸ் ரிசர்ச். இது வந்து சமீபத்தில் யூகே வந்து உக்ரைனுக்கு அதிகமான அளவுக்கு இந்த போர்ட்டபிள் சுவிட்சிங் ட்ரோன் தாக்குதல் நிறைய கொடுத்துருந்தாங்க. பட் இந்தியா பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கன்றாங்க. அடுத்து என்னென்னா யூகே கிட்ட போகலாம். யூகே வந்து அந்த இங்கிலீஷ் சேனல்னு சொல்லுவாங்க. பிரான்ஸ்லேருந்து இங்கிலீஷ் சேனல் வழியாக தான் யூகேவுக்குள்ளே வந்து அகதிகள் போவாங்க சின்ன சின்ன போட்டில். அதற்காக பிரான்ஸுக்கிட்ட போயிட்டு பில்லியன் கணக்கில் ஒப்பந்தம்லாம் போட்டாங்க, பயங்கரமாக செலவெல்லாம் பண்ணாங்க. பிரான்ஸுமே வந்து எந்த அகதிகளும் இனி உள்ளே வராமல் தடுக்கிறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அப்படி இருந்தும் 2025இல் அஞ்சே மாதத்துக்குள்ளே 8064 அகதிகள் உள்ளே வந்திருக்காங்களாம். 2024இல் ஒரு வருஷம் ஃபுல்லாகவே வந்து 7567 அகதிகள் தான். ஆனால் 4 மாதத்தில் இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அப்போ பில்லியன் கணக்கான டாலர் எல்லை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு நீங்கள் பிரான்ஸோட பண்ணுற செலவெல்லாம் எங்கே போச்சுன்னு கேள்வி வருகிறது. அவங்க வாங்கி ஆட்டிய போட்டாங்களா இல்லை அதிகாரிகள் தூங்கிட்டு இருக்காங்களான்ற மாதிரியான கேள்விகள் வந்திருக்கிறது. வந்து LGBTQவை டோட்டலாக பேன் பண்ணி கான்ஸ்டியூஷன்லேயே சட்டமாக இயற்றி வைத்திருக்கார்கள் ஹங்கேரி. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.